எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர நாமாவளியான குலாந்தஸ்தா அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குலத்தில் உள்ளே உறைபவள் குலாந்தஸ்தா. குல வழியில் இருப்பவள் என்பது ஒரு பொருள். பிண்டத்திற்குள்ளே இருக்கும் குலம் என்பது மூலாதாரம் முதல் பிரம்ம யந்திரம் வரையான ஆதார சக்கர பாதையான குலப்பதம். ஆதார சக்கரங்களிலும் இந்த பாதையிலும் அம்பாள் வாசம் செய்கின்றாள். ஆகவே குலபதத்தில் வசிக்கும் குல அந்தஸ்தா, அந்த என்றால் உள்ளே, ஸ்தா ஸ்திதியாக உள்ளவள். குலம் என்பதற்கு மற்றொரு பொருளும் உண்டு. அம்பாளின் பெயரில் இருந்தே அதை புரிந்து கொள்ள முயலலாம். அம்பாளை திரிபுரை என்று அழைக்கின்றோம். என்ன பொருள்? சாதாரணமாக உலகத்தில் எந்த விஷயமானாலும் அதனை மூன்று முனைகள் அல்லது எல்லைகள் கொண்டதாக உருவகப்படுத்தலாம். எதுவானாலும் அதற்கு தொடக்கம் உண்டு, அதாவது முதல். அதற்கொரு நிறைவு உண்டு, அதாவது இறுதி. இரண்டுக்கும் இடைப்பட்ட நடு. சதவீதம் என்றால் பூஜ்ஜியம் ஓர் எல்லை, நூறு இன்னொரு எல்லை, இடைப்பட்ட எல்லாமும் சேர்ந்த ஒரு நிலை. இப்படி பார்த்தால் எல்லாவற்றுக்கும் மூன்று கோணங்கள், எல்லைகள் அல்லது நிலைகள். முக்கோணம் கிடைத்து விடுகிறதா இல்லையா? சில ஸ்பெஷல் முக்கோணங்களும் உள்ளன. இப்படி பார்க்கலாம். நான் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இரண்டு எல்லைகள் அல்லது நிலைகள் கிட்டி விடுகின்றன. கற்றுக்கொள்ள முயல்கின்ற நான் இதை ஆ எனலாம். இதில் மூன்றாவது இருக்கிறதா? இருக்கிறதே. எப்படி? கற்க வேண்டியதை கற்றுக்கொள்வதற்கு நான் பயன்படுத்தும் அல்லது மேற்கொள்ளும் வழிமுறை இதை ஈ எனலாம். மூன்று கிடைத்து விட்டதா? கற்க முயலும் நான் ஞாத்ரு, கற்கப்படும் பொருள் நேயம், கற்கும் வழி ஞானம். அம்பாளை உணர்வது ஞானம், உணரப்படும் அம்பாள் நேயம், உணர முயல்கின்ற பக்தன் ஞாத்ரு. முதலில் ஞானம் குறைவாக இருக்கும். ஞாத்ருவுக்கும் நேயத்திற்கும் இடைப்பட்ட தொலைவு அதிகமாக இருக்கும். படிப்படியாக ஞானம் அதிகப்பட அதிகப்பட தொலைவு குறைந்து கொண்டே வரும். கடைசியில் தொலைவு ஒன்றுமில்லாமல் போக ஞாத்ருவும் நேயமும் ஒன்றாகும். அப்பொழுது ஞானமும் கலந்துவிடும். இப்பொழுது என்ன ஆயிற்று? மூன்றாக இருந்தவை ஒன்றாக சேர்ந்துவிட்டன. இது சாத்தியமா? இசை கற்றுக்கொள்ளும் ஒருவர் தொடக்கத்தில் இசை வேறு, அவர் வேறு. படிப்படியாக என்னவாகும்? சொல்லுவோம் இல்லையா, அவருக்கும் இசைக்கும் வித்தியாசமே இல்லை. அவர் நடந்து வந்தால் கரஹர பிரியாவே நடந்து வருகிறது. அவர் பின்னால் வந்தால் மோகனம் முன்னால் வரும் என்றெல்லாம் கூறுகின்றோமே. கற்ற கல்வியும் கற்பவரும் சேரும்போது கற்கும் முறையும் கலந்து விடுகிறது. மூன்றாவதாக இருக்கும்போது திரிபுடி ஒன்றாக சேர்ந்தவுடன் இதை சேர செய்பவள், சேர்க்கையின் ஆட்சி பீடத்தில் அருளாட்சி நடத்துபவள் அவளே திரிபுரை. ஞாத்ரு, நேயம், ஞானம் இவை போன்றே பிற திருப்புடைகளையும் பட்டியல் போடலாம். தியானம் செய்பவன் ஞாத்ரு. தியானத்தின் பொருள் நேயம். இணைக்கும் வழிமுறை தியானம். ஒரு நிலையில் தியானிக்கின்ற பக்தனும் தியானிக்கப்படும் அம்பாளும் வழிமுறையான தியானமும் ஒன்றாகிவிடும். அபிராமி பட்டருக்கு அப்படித்தானே ஆனது. திரிபுடிக்கு குலம் என்றே பெயர். திரிபுடியாக இருந்து திரிபுரையாகவும் ஆட்சி நடத்துவதாலும் குலாந்தஸ்தா. குலம் என்பதற்கு இவற்றையெல்லாம் தாண்டி மற்றொரு பொருளும் உண்டு. உடலின் மூன்று நாடிகளில் இடை, பிங்களை, சுஷும்னா. நடுவில் இருக்கும் சுஷும்னா நாடிக்கு குலம் என்ற பெயர். குண்டலியை எழுப்பி ஏற்றுவது என்பது சுஷும்ன நாடி வழியாக நடைபெற வேண்டும். ஆகவே குலத்தில், அதாவது சுஷும்னாவில் இருப்பவள் குலாந்தஸ்தா. அடுத்த திருநாமம் கௌலினி.
சிவமும் சக்தியும் சேர்ந்த வடிவமே கௌலினி. குலம் என்பது சக்தி, அகுலம் என்பது சிவம். இரண்டும் இணைந்த வடிவமே கௌளம். கௌளமாக இருப்பவள் அம்பாள். கௌள ஞானம் என்றொன்று உண்டு. சில சமயங்களில் இதையே கேவல ஞானம் என்பார்கள். ஒரே ஒரு பொருள்தான், ஆனால் இரண்டாக தோற்றத்தில் காட்சி தருகிறது. இரண்டிற்கும் உள்ள தொடர்பை சிந்தித்து இரண்டும் ஒன்று என்று உணர்வதே கௌள ஞானம். பிரம்மமானது பரமனாகவும் ஜீவனாகவும் தோற்றம் தருகிறது. இரண்டுக்குமான தொடர்பை பற்றி எண்ணி இரண்டும் ஒன்று, ஆனால் மாயையால் பேதம் தெரிகிறது என்று உணர்வதே கேவல ஞானம். கௌள ஞானத்தை உடையவளும் அதை தருபவளும் கௌளினி. கௌளயோகம் என்பதும் உண்டு. குலச்சக்கரங்களில் உள்ள சக்தி, அகுல சக்கரத்தில் உள்ள சிவம் இரண்டையும் இணைப்பதே கௌளயோகம். இந்த யோகத்தால் அடையப்படுபவள் கௌளினி. குலம் என்பது அசைகின்ற சக்தி, அகுலம் என்பது அசையாத சிவம். இரண்டும் இணைய வேண்டுமானால் அசைகின்ற சக்தி மேலெழுந்து சென்று சிவத்தை அடைய வேண்டும். இவ்வாறு அடைவதற்கும் கௌளம் என்று பெயர். கௌள சக்தியானவள் கௌளினி. இத்தகைய இணைப்பை இன்னும் விரிவாக சொல்வது அடுத்த திருநாமம். அதனை அடுத்த வாரம் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.